நண்பர்களுக்கு வணக்கம். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே பதினாலாம் தேதி நடக்க இருக்கின்ற குருபெயர்ச்சி மிதுன ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். பொதுவாக மிதுன ராசி என்றாலே புத்திசாலி அப்படின்ட்டு வந்துடுவேன். மிதுன ராசிக்காரர்கள் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு ராசிக்காரர்களை தான் கவனமாக தான் செயல்படுவீங்க. ஏன்னா ராசிநாதன் உங்களுக்கு பதினொன்றில் வலுத்து நிற்கிறாரு, உச்ச சூரியனோட சேர்ந்து இருக்கிறாரு, பத்தில் சனி வந்திருக்கிறாரு. பத்தில் சனி வந்து ப இயற்கை சுபர் வீட்டில் தான் அவர் இருக்கார் ஒழிஞ்சு பத்தில் இருக்கிற சனி என்ன பண்ணாலுமே பத்தாம் இடம் அப்படிங்கிறது ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது சனி ராகு வர்றது நல்லது இல்லைங்க. மிதுன ராசிக்கு ஒன்பதுல ராகு பயிற்சியாகி வந்துட்டார். ஆனால் அந்த ராகு குரு பார்க்குறாரு, நிவர்த்தி தான். ஆனால் ராகு வந்த உடனே என்ன பண்ணுவார்? ஒன்பதாம் அந்த இடத்த கெடுப்பார், தகப்பனைப்பு கெடுப்பார், பாக்கியத்தை கெடுப்பார். பத்துல சனி தொழிலை கெடுப்பார், தொழிலில் ஒரு பிரச்சனையை கொடுப்பார். சனி ராகு இணைஞ்சு மிதுன ராசிக்காரர்கள் சனி ராகு இணைஞ்சு பத்தில் இருந்தவன் தொழிலில் எவனோ ஒருத்தன் ஃபோர் ஜீரோ பண்ணிடுவான். என்ன இப்போ ராசிக்குள்ளேயும் குரு வேற வந்துட்டார். ராசிக்குள்ள குரு பகையாய் வர்றது நல்லது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ராசிக்குள்ள குரு வந்தால் நீ உங்களை என்ன பண்ணுவோம், உங்களை எப்படியாவது இந்த இடத்த விட்டு அவனை அனுப்பிச்சுடுறியான் இருக்கிறதுனால தான் நமக்கு பிரச்சனை. இன்றைக்கி ஒரு ஒரு அரசு துறையில் இருந்தாலும் சரி, இல்லை பேங்கிங் செக்டாரில் இருந்தாலும் சரி, உண்மையாக பேங்கிங் செக்டார்காரெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். உள்ளே இருக்கிறவங்க அதிகாரிகள்லேயும் ஒருத்தன் எவனோ ஒருத்தன் ஃபோர் ஜீரோ பண்ணிவிடுவான். ஃபோர் ஜீரோ பண்ணிவிட்டு அவன் என்ன பண்ணுவான், உங்கள் மேலே பழிய போட்டு அவன் லீவ் போட்டு போயிடுவான். அப்போ நீங்கள் நீங்கள் பேங்க்கில் நகையை வைக்கிறீங்க அப்படின்னா அந்த நகையும் ஒருத்தன் எடுத்துகிட்டு அவன் அவன் அவங்க மேலே சாட்டிட்டு போயிடுவான். அது ஷார்ட்டேஜில் நிற்கும். என்ன இவ்வளோலாம் தப்பு நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு மிதுன ராசிக்கு இப்போ உண்டு. ஏன் அப்படின்னால் ஒன்பது பத்தாம் இடங்கள் கெடுக்கும்போது தொழில் ரீதியான பிரச்சனை ஏற்படுத்தி வழக்கோ கேஸோ போலீஸோ கே கோர்ட்டோ அப்படிங்கிற லெவலெல்லாம் கொண்டு போய் நிறுத்தக்கூடிய அமைப்பில் மிதுன ராசி மாட்டிக்கும். இதை நாங்கள் பார்க்கணும். அதுலேயும் நடந்து முடிஞ்ச இந்த ரெண்டு மாதங்கிறது மிதுன ராசிக்காரர்கள் கொஞ்சம் ரொம்ப டென்ஷனாக தொழில் ரீதியான அமைப்பில் டென்ஷன் ஆகி தொழிலை விட்டுவிட்டு வேறு பக்கம் நீங்கள் போகிற அமைப்பில் வந்தீங்க, வேறு பக்கம் போயிருப்பீங்க, அதெல்லாம் இல்லைன்னு மாற்றம்லாம் சொல்ல முடியாது. அங்கே போய் நீங்கள் நல்லா இல்லை அப்படிங்கிற அமைப்பை பண்ணிக்கிட்டு இருக்குது. சரி, தொழில் நடந்தால் தாங்க மற்ற அமைப்பெல்லாம் நல்லா இருக்கும். வருமானம் ஒரு பக்கம் இருக்கணும், தொழில் நடக்கணும், அப்போ தானே குடும்பம் நல்லா இருக்கும். மனிதனுக்கு தேவை குடும்பத்தை சமாளிக்கணும், குடும்பத்தை பார்க்கணும். அப்படின்னா குடும்ப தலைவனாக இருக்கக்கூடிய இந்த ராசிக்காரர்கள் எல்லாமே இன்றைக்கி மன சங்கடத்தில் இருக்கீங்கிற ஒரு அமைப்பு இங்கே சொல்லிட்டு போயிடலாம். காரணம் என்ன? தொழில் பாதிக்கப்படுது. தனியார் துறையாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் இப்போ அரசு துறையாக இருந்தாலும் சரி, அரசு துறையாக இருந்தாலும் ஒரு வழக்கில் மாற்றம் நீங்கள் சிக்கல் அமைப்பு அங்கே ஏற்படுத்தும். ஏன் அப்படின்னா பத்தில் இருக்கிற சனி உங்களை வழக்கை சந்திக்காமல் விட மாட்டார். ஒன்பதில் இருக்கிற ராகு நிம்மதியை கெடுப்பார், தகப்பனார் கெடுப்பார். தகப்பனார் கெடுப்பாங்கிறது என்ன? தகப்பனாருடைய உடல்நிலை பாதிக்கப்படும். அப்போ நீங்கள் வந்து தொழிலும் கெட்டு தாய் தகப்பனுக்கு செலவு பண்ண முடியாத கஷ்டப்படுற அமைப்பையும் ஏற்படுத்தி உங்கள் வருமானமே இருந்தாலும் போகிற வர்றதுல தூக்கம் இல்லாத ஒரு அமைப்பை ஏற்ப ஏன் தூக்கம் இல்லைன்னு சொல்கிறேன்? பன்னெண்டாம் இடத்தை சனி பார்க்குறார். சனி பார்வை செய்யும் இடங்கள் அந்த பாவகம் நசுங்கும் அப்படிங்கிற அமைப்பான். ஒருத்தனுக்கு தூக்கம் கெடுது, தூக்கமே வரமாட்டேங்குது, என்ன காரணம்?
பேசிக் பணம். அடு பணத்தை எது மூலியமாக நம்ம வாங்குகிறோம்? தொழில் மூலியமாக வாங்குகிறோம், வியாபாரம் மூலியமாக வாங்குகிறோம், பிஸ்னஸ் மூலியமாக வாங்குகிறோம். அதை பாதிக்கப்படும் போது மனசு அங்கே கெடும். அப்போ மனசு கெட்டுது அப்படின்னா லக்னத்தில் ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய குரு என்ன செய்வார்? குரு தான் குழந்தைகள். குழந்தைகள் நீ சந்தோஷமாக வச்சுக்குவியா? எப்படி சந்தோஷமாக வைக்குவேன்? சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு பணம் வேணும் இல்லையா? முதல் அடி உங்களுக்கு தொழிலில் பாதிப்பு கொடுக்கும். அப்போ பாதிப்பு கொடுத்த அந்த குரு என்ன பண்ணுறாரு? பத்தாம் இடத்தோடு எந்த சுபகிரகமும் தொடர்பு கொள்ளலை. அப்படி அந்த அமைப்பில் இப்போ இருக்குது. ரா உங்களுக்கு ராசிக்கு மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்தோடும் ஒன்பதாம் இடத்தோடும் பாவகிரகங்கள் தொடர்பில் இருக்கும்போது அந்த பாவக நசுங்கம் அந்த அமைப்பில் நாம் இங்கே பார்க்குறோம். அப்போ தொடர்பு கொள்ளங்கும் போது முதல் பாயிண்ட்டு உங்களுக்கு தொழிலை கெடுக்கும். தொழிலை கெடுத்தால் வருமானம் கெடுக்கும். வருமானம் கெட்டால் குடும்பத்தை பார்க்க முடியாது. மனைவியை நல்லா வச்சுருக்காங்க, மனைவி தேவையை பூர்த்தி செய்ய முடியாது. குழந்தைகள் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாது. படிச்சுட்டு இருக்கிற குழந்தைங்களாக இருந்தால் அந்த ஃபீஸ் கட்ட முடியாது. க பருவ வயசு பிள்ளைங்களாக இருந்தால் கல்யாணம் பண்ண முடியாது. கல் அப்படி கல் கடன் வாங்கி தான் கல்யாணம் பண்ணலாம்னு நினச்சாலும் கடனும் கிடைக்காத அமைப்பு பண்ணும். ராசிக்குள்ளே குரு நிலையிறது வந்து ராசி நீ தெளிவாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்கும். தெளிவாக இருக்கிற மாதிரி எவ்வளோ தான் நீ புத்திசாலி தெளிவு, நான் மிதுன ராசிக்காரனை புத்திசாலின்னு சொல்லுவேன். எவ்வளோ தான் புத்திசாலின்னு தெளிவான ஆளாக இருந்தாலும் விரோதிகள் இருப்பார்கள்ங்கிற ஒரு பாயிண்ட்டு. இப்போ ஏழாம் பாவகம் வலுக்கும். என்ன, உன்னோட சகமாக தொழில் பண்ணுறவன், உன்னை பார்க்குறவங்க, உன்னுடைய சக ஊழியர்கள் அவங்கெல்லாம் நல்லா வச்சுருப்பான். உங்கள் மூலியமாக அவங்க தப்பிச்சிட்டு இருப்பாங்க, உங்களால் அவங்க பழச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்படின்னு என்ன, அவங்க செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நீங்கள் செஞ்சிட்டு இருப்பீங்க. நாலு ஆள் செய்கிற வேலையை ஒரு ஆள் செய்ய வைக்கும், நாலு ஆள் செய்ய வேலையை ஒரு ஆள் செய்ய வைக்கும். அப்போ ரெண்டில் உங்களுக்கு ராசிக்கு ரெண்டில் செவ்வாய் இன்னைக்கு உட்காந்துட்டு இருக்காரு. ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை சனி பார்த்துட்டு இருக்காரு. அப்போ பன்னெண்டாம் இடமும் நீ நல்லா இல்லை, ரெண்டாம் இடமும் நல்லா இல்லை. ரெண்டாம் இடம் தனத்தை குறிக்கக்கூடியது, ரெண்டாம் இடம் குடும்பத்தை குறிக்கக்கூடியது. ஒரு ரெண்டு மாதம் அளவில் கொஞ்சம் நல்லா இல்லை, அதுக்கப்புறம் கொஞ்சம் சீராக அந்த அளவுக்கு பெருசாக நல்லா இருக்குன்னு அங்கே சொல்ல முடியாது. மித இந்த இந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாமே டோட்டலாக வந்து ஒரு நிலையில் பலன் சொல்ல முடியாதுங்க. இந்த மூணு கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்குதோ அதை வச்சு தான் உங்களுடைய நிலையை கணிக்க முடியும். இப்போ ராசிக்குள்ள குரு வந்தாச்சு. குருங்கிறது ஒரு சுபர் அப்படின்னு தான் ஒரு ஒளி கொடுத்துருக்குது. ஒளின்னா என்ன? வெளிச்சத்தில் உட்காந்துருக்கிறீங்க, உங்கள் மேலே ஒரு லைட் அடித்தா நீங்கள் இருக்கிறீங்கன்னு தெரியுது. ஆனால் உங்களுக்கு தேவையானவங்க, உங்களுக்கு க உங்களை காப்பாற்றுறவங்க, உங்களுக்கு உதவி செய்கிறவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியலையே. என்ன, அப்போ நீங்கள் யாரை நம்புறீங்களோ, யாரை காப்பாற்றுவான்னு நினைக்கிறீங்களோ, லக்னத்தில் இருக்கிற ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய குரு குழப்பி விட்டுருவார். நீங்கள் யாரை நம்புறீங்களோ, யாரை எதிர்பார்த்துருக்கிறீங்களோ, யார் மூலியமாக உங்களுடைய சேவை தொழில் நடந்துகிட்டு இருக்குதோ அவங்கெல்லாம் விரோதமாக வருவாங்களே. அதை நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் தான் வெளிச்சத்தில் இருக்கணும். ஓ, இவன் இவ்வளோ, அவன் பார்க்குறவனுக்கு தெரிஞ்சு போடும், இவன் என்ன, ஓ இந்த அளவுக்கு ஆயிட்டானா, இவன் இந்த ஆயிட்டானா, இவன் தயாராகிட்டானா, இவன்கிட்ட வசதி வாய்ப்பு வந்துருச்சா, இவன் நல்லா இருக்கிறானா அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதுதான் உங்க ராசிக்குள்ளே ஒளிஞ்சிருக்கிற குரு செய்வார். நீங்கள் எப்படி இருக்குங்கிறத மற்றவங்களுக்கு காட்டி கொடுத்துரும். அதே சமயத்தில் உங்களை எப்படி தட்டி கீழே கொண்டு வரணுங்கிற அமைப்பை சனி செய்வார்.
ஜோசியம் இவன் இதை வச்சு தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு ஆடிக்கிட்டு இருக்கிறேன். அவங்க அவருடைய பதில் என்ன? எதிரிகளுடைய பதில் என்ன? ஆறாம் பாவகம் எதிரியை கொடுக்கக்கூடியது, அவர் ரெண்டாம் பாவத்தில் உட்கார்றாரு. ரெண்டாம் பாவத்தில் உட்கார்றாரு. அவனுடைய பல அவனுடைய இது என்ன? இவன் இவன் எப்படி இந்த அளவுக்கு தயாரானான், இவன் எப்படி இவன் மட்டும் நல்லா இருக்கிறான், அப்போ இவனை தட்டி உட்கார வைக்கணுமே அப்படின்னு எதிரிகள் நினைப்பார்கள். அந்த தட்டி உட்கார வர வைக்கிற அமைப்பை பண்ணிடுவான். உன் பிசினஸ் கெடுப்பான். பத்தாம் பாவகம் கெடுது இல்லை, பத்தாம் பாவத்தில் சனி முதல்ல கெடுப்பார், ஒன்பதுல ராகு பாக்கியத்தை கெடுப்பார். அப்போ அந்த அமைப்பில் முதல்ல உன்னை எப்படி தடுக்கணும், உன்னை எப்படி உழைக்கணும், எப்படி கலைக்கணும், எதில் நஷ்டப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன தொழில் வியாபாரம் பண்ணாலும் சரி, தொழில் பண்ணாலும் சரி, அரசு துறையில் வேலையில் இருந்தாலும் சரி, உங்களை சிக்க வைக்கிறதுக்கு என்ன பிளான் பண்ணணுமோ அதை பிளான் பண்ணி உங்களை சிக்க வச்சுருவான். சிக்க வச்சுட்டு தான் நீங்கள் அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸில் இருப்பீங்க, அந்த மன அழுத்தத்தில் இருப்பீங்க. மன அழுத்தம் வர்றதுக்கு ஏழரை சனி அஷ்டம சனி தான் வரணுங்கிறதெல்லாம் ஒன்றும் காரணம் கிடையாதுங்க. ஒரு அவயோக திசை அப்படின்னு வந்துட்டாலுமே அது பிரச்சனையாகும். இந்த அமைப்பின்படி மிதனராசிக்காரர்களுக்கு அவயோக திசைன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் திசை ஒரு வேளை ஒருத்தனுக்கு நடந்து கிடச்சுன்னா கடுமையான மன அழுத்தம், கடுமையான போட்டி, கடுமையான எதிரிகள், அண்ணன் தம்பிகள், சொந்த பந்தம், உறவுகளே எதிரியாவாங்க. இதுதான் நாங்கள் ராசி பலன் நிகழ்ச்சியில் இதை நாங்கள் புது இந்த இப்போ நான் சொன்ன செவ்வாய் திசையாக ஒரு வேளை நடந்துட்டு இருக்கான் மிதுன ராசிக்காரன்னு டோட்டலாக அவனை வந்து அடித்து கீழே தள்ளி விட்டு போயிடும். பல லட்ச ரூபாய் லாஸ் பண்ணி விட்டுரும். நீ எந்திரிச்சு வர முடியாத அளவுக்கு உனக்கு கடனை கொடுத்து விட்டுரும். உன் நகை நட்டெல்லாம் கொண்டு போய் நீ அடவுக்கு வச்சிருவ. பேங்கில் பத்தாவது கடன் வாங்கியிருப்ப, அந்த லோனை இஎம்ஐ கட்ட முடியாத அமைப்பு பண்ணிகிட்டு இருக்கோம். இவ்வளவும் வேதனையை எங்கேருந்து தரும் அப்படின்னா, நிம்மதியை கெடுக்கும் அப்படின்னா, சனி பத்தாம் இடத்தோடு தொடர்பு கொண்டு சனி தொழிலையும் கெடுத்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால நிம்மதியும் கெடுத்து தூக்கத்தையும் கெடுத்து உங்களை எல்லாமே பண்ணுவார். ஆனால் இவ்வளோ நிலைமையிலும் ஒரு சில சுபகாரியங்கள் நடந்து முடிஞ்சிடும். நீங்கள் மட்டும்தான் நிம்மதியாக இருக்க மாட்டீங்க. குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணணுமா பண்ணிடுவீங்க. வேலை வாய்க்கு பணம் வாங்கி கடன் வாங்கி கட்டணுமா கட்டி போடுவீங்க, வேலையும் கிடச்சிரும். குழந்தைங்களுக்கு வேலை கிடச்சிரும், குழந்தைங்களுக்கு கல்யாணம் நடிச்சிரும். பருவ வயசில் படிச்சுட்டு இருக்கிற பிள்ளைங்களா இருந்தால் காலேஜ் கட்டணும், அது இதெல்லாம் கட்டி போடுவீங்க. ஆனால் நீங்கள் மட்டும் நிம்மதி இல்லாமல் போயிட்டு இருப்பீங்க. யார்? ராசினா இந்த ராசிநாதன் ராசிக்காரராகிய மிதுன ராசிக்காரர்கள் மட்டும் நிம்மதி இல்லாத உங்களுக்கு நிம்மதி இல்லை. ராசிக்குள்ள இந்த குருவினால குரு கலக்கத்தையும் என்ன, அடுத்தது என்ன பண்ணுறது, அடுத்தது எங்கே போகிறது, அடுத்த பணத்துக்கு என்ன சென்றது, அடுத்த தொழிலுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிற உள்ளுக்குள்ளேயே மனதை சிந்திக்க வச்சு குழப்பி விட்டு மனுஷன் நிம்மதியற்ற நிலையை உண்டு பண்ணுவார் ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய குரு. ஆக அடுத்தது நீ எதிர்பார்க்குற நிலையை அவர் ரெண்டாம் இடத்து செவ்வாய் தானே செய்கிறார். செவ்வாய் நீச்சத்தில் இருக்கார்ல, ரெண்டாம் அதிபதி ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை அங்கே மாறிக்கிட்டு இருப்பார். அது எத்தனை மாறி இருந்தாலும் ஒரு வேளை உங்கள் உங்கள் ஜன ஜனன ஜா ஜனன ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த ஜாதகத்தில் ராசி சனி பார்த்துருந்தா போச்சு, தனமும் போச்சு, பொருளும் போச்சு, மனசும் போச்சு. மனசு நல்லா இல்லை, உடம்பு நல்லா இல்லை, என்ன உன்னை சுற்றி இருக்கிறவங்களும் நல்லா இல்லை, எல்லாமே நல்லா இல்லாத அமைப்பு பண்ணிடும். அப்படியே இருக்கலாமா பறக்கலாமா எங்கேயோ போயிடலாமா அப்படிங்கிற அமைப்பெல்லாம் அங்கே பண்ணி விட்டுரும். அதனால் மிதுன ராசி அன்பர்கள், உறவுகள் அப்படின்னு நான் சொல்லக்கூடிய நண்பர்கள், பழக்க வழக்கங்கள், கூட்டாளிகள், கூட்டு தொழில் பண்ணக்கூடியவர்கள், இவங்கெல்லாம் தயவு செஞ்சு நீங்கள் அப்படி ஒதுக்கி வச்சுட்டா நல்லது. கூட்டு தொழில் பண்ணுறவன் உங்களை வச்சு அவன் பழச்சிக்குவான்.
ஏழாம் இடத்தை ராசிக்கு ஏழாம் இடத்தை தான் குரு பார்வையில் இருக்கிறார். ஏழாம் பாவகம் வலுப்பெறும். அப்போ ஏழாம் பாவகம் நண்பர்கள், பங்குதாரர்கள், என்ன மனைவி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. என்னங்க மனைவியை நம்மளை வந்து ஏமாத்துவலாம்? ஆ, மனைவி அவங்க தனியாக ஒரு க பணத்தை சேமித்து வச்சுக்கிட்டு என்கிட்ட எதுவுமே இல்லைன்னு அவங்க உஷாராக எச்சரிக்கையாக உங்களை ஏமாத்துகிற அமைப்பு அங்கே வந்துடும். நீங்கள் ஏமாளி. ராசிக்குள்ளே குரு வரும்போது ஏமாறுற அமைப்பு தான் அதிகமாக இருக்கும். ராசிக்குள்ளே குரு வரும்போது யாராக இருந்தாலும் நீங்கள் உதவி செய்கிற, கடன் வாங்கி கடன் கொடுக்குறது தப்புங்க. கடன் வாங்கி கடன் கொடுத்த ராசிக்குள்ளே குரு வரும்போது கடன் வாங்கி கடன் கொடுத்துருவீங்க. ஓன் தேவைக்கு நீ வாங்கு செய்யுங்கிறது தான் இங்கே நாங்கள் சொல்லக்கூடிய. அப்போ நீங்கள் கடன் வாங்கி கடன் கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணுவோம், அந்த கடன் உங்களுக்கு வந்து சேராது. நீங்கள் வாங்கின கடனுக்கு நீங்கள் வட்டி கட்டுற அமைப்பு ஏற்படுத்தி விட்டுரும். அதனால் அந்த நண்பர்கள் எல்லாமே கடன் வாங்கி கடன் கொடுக்குறதையோ, நண்பர்கள்கிட்ட அதிகமான உறவாடுறதையோ, மனைவி கிட்டையும் நீங்கள் எல்லா விஷயத்திலையும் உச்சரி எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய அமைப்பு. கணவனாக இருந்தால் மனைவி கிட்ட, மனைவியாக இருந்தால் கணவன்கிட்ட ரொம்பவும் எச்சரிக்கையாக தான் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் அடி எடுத்து, எச்சரிக்கைன்னா அவங்களை கெட்டவங்கன்னு நான் சொல்லவில்லை, பண விஷயத்தில் சிக்கல் வரும்னு நம்ம சொல்லுவாங்க. பண விஷயத்தில் சிக் பணத்தை சேர்த்து யாருக்கும் தெரியாமல், ஒருத்தருக்கு தெரியாமல், குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாமல் பணத்தை சேர்த்து வைக்கிறது, அவங்கள மறைச்சி வைக்கிறது தப்பு. அதனால் இந்த நண்பர்கள் கொஞ்சம் உஷாராக எச்சரிக்கையாக இருங்க. நன்றி, வணக்கம்.